கடன், பொருளாதாரம், தேவையில்லாத கேஸு பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாமே இப்போ இந்த ரிஷபத்துக்கு நடந்திருக்கும் இந்த ஒன் இயர்ல. அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு சில டாக்குமெண்ட் சம்மந்தமானது ப்ராப்ளங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நரம்புகள் பிடிப்புகள்ங்கிறது, இந்த ஜவ்வு சம்மந்தப்பட்ட ஷோல்டர் ஜவ்வு சம்மந்தப்பட்ட ஃபால்ட்டெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடகலக்கணத்துக்கு பொதுவாகவே பாக்கியாதிபதியே குரு தான். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாக்கியத்தை மட்டுமே கொடுப்பாரா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளையும் கொடுப்பாரு, அவர் தான் கொடுப்பாரு. நம்ம அறிவு நமக்கே எதிரியா நிற்கிறதெல்லாம் சிம்ம லக்னத்துக்கு தான். நம்ம அறிவாளின்னு காமிச்சோம்னா அடுத்த செகண்ட் புடனிலேயே அடிக்கும். இப்போ விருச்சக லக்னம் யோகங்களும் இருக்கு, அங்கீகாரங்கள் இருக்கு, ஆனா கேர்ஃபுல்லாகவும் இருக்கு. விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கையோ காலோ கட்டு போடுறது கன்ஃபார்ம். பொதுவா நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுல கௌரவம் பார்க்கக்கூடாது. அது போய் நல்லதா கெட்டதான்னு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கையில கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலைங்கிற மாதிரி போயிடும். இந்த பலன் தனுசு லக்னத்துக்கு உண்டு. நோய்ங்கிற ஸ்தானத்துல குரு இருக்குது அப்படின்னா கடன் கொடுப்பாரு நிறையா. மகர லக்னத்திற்கு கடன் கொடுப்பாருங்கிறத விட கடனை நிறைய அடைக்க வைப்பார். கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனாதிபதி லாபாதிபதியே குரு பகவான் தான். இவர் பூர்வ புண்ணியம்ங்கிற இடத்துக்கு போறாரு. புத்திரஸ்தானங்கள் எல்லாம் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் இப்போ குழந்தை கிடைக்கும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். வரவிருக்கிற guru peyarchi பன்னிரெண்டு லக்னக்காரவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் கரூரிலிருந்து ஜோதிடர் manimegalai அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ manimegalaiயின் அன்பான வணக்கம்.
லக்னம் வந்து நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம், நல்ல வரவேற்பு இருக்கு மக்கள் மத்தியில. guru peyarchiயுமே லக்னத்தின் அடிப்படையில சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னத்தின் அடிப்படையில இந்த guru peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
ஓகே,
இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு? முதல்ல guru peyarchi எப்போ பெயர்ச்சி ஆகிறார்?
guru peyarchi வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே பதினாலாம் தேதி இரவுல வந்து பயிற்சி ஆகுது.
சரி
ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு.
சரி
இந்த பயிற்சி ஆகிற குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இப்போ ஸ்டாண்டர்டாக குரு பயிற்சியானா ஒன் இயருக்கு அங்கே தான் இருப்பாருன்னு சொல்லுவாங்க.
சரி
ஆனால் ஒரு அஞ்சு மாசத்துல திருப்பி மறுபடியும் கடகத்துக்கு வராரு. அதிசார ஓட்டத்தில் கடகத்துலையாவது இருந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிடுவாரானா சிம்மம் வரைக்கும் வர்றாரு.
ஓகே.
அப்போது சிம்மத்துக்கு வந்துட்டு மறுபடியும் கடகத்துக்கு போய் மறுபடியும் மிதுனத்துக்கு போய், அப்போ மிதுனத்துக்கு உண்டான முழு பலனை கொடுக்கறது குறைஞ்சது ஒரு நான்கு மாதம் ஐந்து மாதம் தான் இருக்கும் ஒரு வருஷத்துலயே. மற்ற நேரம் அதிசார ஓட்டத்தில் மற்ற ராசிகளுக்கு ட்ராவல் பண்ணிட்டு பண்ணிட்டு வர்றாரு. ஒரு இடத்துல ஸ்டாரிங்கை போட்டு ஒரு இடத்துல நிறுத்தாம போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார்.
சரி, மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
மேஷ லக்னத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நம்ம சேனல் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எல்லாமே ராசி ராசின்னு கோச்சார பலனை ராசியை வச்சு தான் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. தலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. உடம்பை விட உயிருக்கு தான் முக்கியம், ஆன்மா தான் அழியாததுங்கிற மாதிரி லக்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த guru peyarchi பலன்னா மேஷ லக்னத்துக்கு பாக்கியாதிபதி விரையாதிபதி, அதாவது சேமிப்பு நிம்மதின்னு சொல்லக்கூடியது குரு பகவான் தான். இந்த குரு பகவான் இப்போ முயற்சி பாவத்துக்கு போறாங்க. அப்போ இவங்களுடைய நல்ல முயற்சிகளால் சக்சஸ் ஆகும். காதல் லவ் பண்றவங்களா இருந்ததுன்னா காதல் சக்சஸ் ஆகும்.
சரி.
இவங்க ஒரு ஒரு துறையில சாதிக்கணும்னு இப்போ சாதனை ஒன்பதாம் இடம்ங்கிறது சாதனை, அதாவது ஹையஸ்ட் என்னன்னு கேட்டோம்னா நம்ம இப்போ பட்டப்படிப்பு, அதாவது பிஹெச்டி சம்மந்தமான படிப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் தான்.
சரி.
அப்போ அந்த சாதனையாளர் லிஸ்ட்டு, ஃபினிஷிங் தர தரக்கூடிய உயர்கல்வி, உயர் படிப்பு, உயர் பதவி எல்லாமே ஒம்பது தான். அது மூணாம் இடத்துல இருந்து இந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிறதுனால இவங்க என்ன ஒரு முயற்சி, இப்போ ஐஏஎஸ்க்கு நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்னா சக்ஸஸ் ஆகும். அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இந்த குரு பகவான் பயிற்சியில கொடுப்பாரு.
வெற்றிகரமான guru peyarchiயா இருக்கும். எதுல கவனமா இருக்கணும் அவங்க?
வெற்றிகரமான guru peyarchi. கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குரு ஒன்பதை பார்க்கும்போதே எல்லா குற்றமும் நீங்கி போயிருமே. ஃபர்ஸ்ட் ஒரு தெய்வ அனுகூலம்ங்கிறது ஒரு முயற்சியும் அதற்கான சக்சஸும் இருந்துச்சுனாலே வாழ்க்கையில பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குமே. குரு வந்து ஒன்பதாம் பார்வை பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கும் மே மேஷத்துக்கு. இப்போ பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கும்போது நம்ம ஒரு ச ஒரு முயற்சி, அதன் அதன் ரீதியான சாதனை, அங்கீகாரம், மாலை, மரியாதை எல்லாமே இருக்கும். பதினொன்னுங்கிறது அதனால் கிடைக்கக்கூடிய லாபம். அப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா அடுத்தது போஸ்டிங் அப்படிலாம் கிடைக்கும். அப்போ அது மாதிரி இருக்கும்போது அந்த பாவங்களை குரு பார்க்கும்போதே அவங்களுக்கு ஹையஸ்டான விஷயம் தரலாம்.
மேஷ லக்னத்துக்கு வெற்றியும் வளர்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி, அடுத்ததாக ரிஷப லக்னம், இவங்களுக்கு வந்து இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
இப்போ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ஒன் இயரா ரிஷப ராசியில வேணுங்கிற அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு ரிஷபத்துக்கு இந்த குரு பகவான் லக்னத்துல இருந்து. இப்போ இது மே மாசம் அவர் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு போவார். தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் சரி பிரச்சனை ரீதியாகவும் சரி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுடைய கஷ்டங்களை விலக்கி கொடுப்பாரு. அது ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு ஒரு கடன், பொருளாதாரம், தேவையில்லாத கேஸு பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாமே இப்போ இந்த ரிஷபத்துக்கு நடந்திருக்கும் இந்த ஒன் இயர்ல. அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு சில டாக்குமெண்ட் சம்மந்தமானது ப்ராப்ளங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. ஒரு வகையில வந்து ரிஷபத்துக்குமே பாசிட்டிவான பலன் தான்.
சரி,
பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆகிறதே முக்கால்வாசி அவங்களுக்கு நல்லது தான்.
கண்டிப்பா.
இன்னுமே பார்க்க போனால் மிதுனத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பார்.
சரி.
பத்தாம் இடத்துல இருக்கிறது தான் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. பத்தை பார்க்கறது சிறப்பும்பாங்க.
சரி.
அப்போ அவங்க ரிஷபுக்கு மேற்கொண்டு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆன்லைன் வீடு, அதாவது வந்து ஒரு பாஸ்போர்ட்டு விசா சம்மந்தமான ஒரு இடம் அந்த இடம்.
ம்.
அப்போ அங்கேருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது இவங்க ஏதாவது வெளியில வேலைக்கு போகிறது, வெளிநாடு போகிறது, அந்த மூமெண்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா தாராளமாக அதுக்கெலாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
சரி, இதெல்லாம் கவனமா இருக்கணுமா?
கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எட்டை தான் பார்க்குது. எட்டை பார்க்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே சனி வேற பார்த்துட்டு இருப்பார் ஒரு பார்வையில், என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கவனிச்சிட்டு இருப்பார். அப்போ இவங்க ரிலீஃப் ஆயிட்டோம் அப்படிங்கிறதுனால ஓவரா ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா சனியினுடைய பார்வை மட்டுப்படுத்திட்டு இருக்கும். இது இன்னொரு கிரகங்களுடைய கோச்சார பலன்களும் உண்டல்லவா? அப்போ ஆல்ரெடி ரிஷபத்துக்கு பாதகாதிபதியே சனி தான், தொழில் ஸ்தானாதிபதியும் சனி தான். லாபா அந்த இடத்துல பாதகம் அட்டமம் எல்லாமே வந்து மூணு இடத்துக்கு காரகத்துவம் வகிப்பார் அது சனி. இப்போ இவர் பார்க்கும்போது இதனுடைய தன்மை அவங்க எடுத்துக்கிற எஃபோர்ட் நல்லதா கெட்டதாங்கிறத வச்சு தான் அதனுடைய ரிசல்ட் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் ஒரு அறுபது பர்சன்ட் வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும்.
இப்போ அடுத்ததாக மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு, எதுல கவனமா இருக்கணும்?
பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது. இப்போ என்ன, சனி வந்து இருக்கும் வீட்டையும் கெடுப்பார், பார்க்கும் வீட்டையும் கெடுப்பாரும்பாங்க. ஆனால் வந்து குரு பகவான் வந்து இருக்கிற இடத்த தான் கெடுக்கும், பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம். அப்போ நேராக ஏழாம் பாவம் நம்மளுடைய பார்ட்னருங்கிற இடத்த தான் பார்க்குது. அப்போ வந்து என்னென்னா அது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் கூட்டு தொழில் சம்மந்தமாக ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அந்த கூட்டு தொழில் சக்ஸஸ் ஆகும். சொத்துக்கள் சம்மந்தமானதெல்லாம் வாங்குறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஆனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கழுத்து இது சம்மந்தப்பட்ட இந்த கழுத்து வலி போய் திருகு வலிம்பாங்கள்ல, அந்த மாதிரி அந்த நரம்புகள் பிடிப்புகள்ங்கிறது இந்த ஜவ்வு சம்மந்தப்பட்ட ஷோல்டரு ஜவ்வு சம்மந்தப்பட்ட ஃபால்ட்டெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த guru peyarchi முடிகிற வரைக்கும் மிதுனத்துக்கு மே பதினாலுலேருந்து அடுத்த guru peyarchi வரைக்கும்.
ஓ, இதுலதான் அவங்க கவனமா இருக்கணும் ஆரோக்கியத்துல. சரிம்மா, அடுத்ததா கடக லக்னம், இவங்களுக்கு வந்து இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
கடகலக்கணத்துக்கு பொதுவாகவே பாக்கியாதிபதியே குரு தான். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாக்கியத்தை மட்டுமே கொடுப்பாரா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளையும் கொடுப்பார், அவர் தான் கொடுப்பாரு. எந்த அளவுக்கு யோகம் இருக்குதோ அந்த அளவுக்கு கடனையோ எதிரிகளையோ உருவாக்கி வைப்பாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு சைலண்டாக இருக்கும், நமக்கு வெளியே தெரியாது. அடி விழுந்தாலும் உடம்பு பாதிச்சாலும் கூட நடக்கவே முடியலைம்பாங்க. கேட்டால் நீர் இருக்குது, ஜவ்வு விலகிருச்சு அப்படிம்பாங்க. அந்த காயம் கூட வெளியே தெரியாது, அதுதான் அந்த எதிரியும் வெளியே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உண்டு. இப்போ லக்ன ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது ஒரு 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 தரமான ஒரு இடம்.
சரி.
அவன் தாது மூல ஜீவன், நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வம், நம்ம செஞ்ச புண்ணியம், நமக்கு அடுத்து இருக்கிற நம்ம பையனுக்கு கே சேர்த்தக்கூடிய சொத்து எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்போ அந்த இடத்த குரு பார்க்கும்போது இந்த இடம் பலப்படும் போது தெய்வ அனுகூலம் அதிகமாக கிடைக்கும் போது பிரச்சனைகளினுடைய தன்மை குறையுது இல்லையா? ஆனால் அதே சமயம் இன்னொரு வீடு ஆக்டிவேஷன் ஆகும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, ஐந்தாம் இடத்தை பார்க்குது, ஓகே. ஆறாம் இடத்தை பார்க்காது. அப்போது கடன் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு வரும், கடன் ஓவர் ஆகும்.
கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அதிகமாகும். ஹார்ட் எனக்கு தெரிந்து இப்போ கடக லக்னத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு தான் இந்த குரு வரப்போறாரு.
சரி.
இந்த பன்னெண்டு வந்தோடனே கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தை பார்ப்பாரு.
ம் ம்
ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இந்த நோயினுடைய தன்மையை கண்ட்ரோல் பண்ணி வச்சிட்டு இருக்கும். அப்போ பிறப்பு ஜாதகத்துல அவங்களுக்கு எப்படி இருக்குதுங்கிறத பொறுத்து தான் அதனுடைய கான்செப்ட் இருக்கும். ஆனா பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்ற யோகம் கடக லக்னத்துக்கு அப்படிங்கும்போது இவங்க ஒரு ஊர் விட்டு ஊர் வெளியில போறது, வெளில போய் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது, இருக்கிற இடத்த விட்டு வெளியில வெளியேறி போறதுங்கிறது, இல்லை ஒரு சொத்துக்களை இன்வெஸ்ட் பண்ணி அது அது ரீதியாக கடனை வாங்கிக்கிறது, இதுக்கெல்லாம் உண்டான காலம் இது.
அடுத்ததா சிம்ம லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
இப்போ சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பூர்வ புண்ணியாதிபதியும் அட்டமாதிபதியும் அதே, அதாவது நம்ம அறிவு நமக்கே எதிரியா நிற்கிறதெல்லாம் சிம்ம லக்னத்துக்கு தான்.
ம்.
நம்ம அறிவாளின்னு காமிச்சோம்னா அடுத்த செகண்ட் புடனிலேயே அடிக்கும், இதுவும் குருதான் அடிக்கும். அப்போ இந்த அமைப்பை கொண்டவங்களுக்கு இப்போ சிம்ம லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துக்கு குரு வராரு. ஆனா அவர் எட்டை பார்க்கல, அஞ்சைத்தான் பார்க்குறாரு. அப்போ அஞ்சை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு சொத்தினுடைய விஷயமோ இவங்க பிரபலமாகிற ஒரு விஷயமோ அதெல்லாம் அந்த அங்கீகாரங்கள், அவங்க நீ புத்திசாலி அப்படின்னு ஒத்துக்கிற அமைப்பு இதெல்லாம, அதனால படி படிச்சு ஒரு டிகிரியில நல்ல ஒரு மார்க் வாங்கி ஒரு வேலைக்கு போகிற அமைப்பு இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து சிம்ம லக்னத்துக்கு பதினொன்னுல இருந்து அஞ்சை பார்க்கறதுனால நடக்கும். அப்போது இது அந்த லெவலில் போய் அப்படியே செட்டில் ஆகிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் எட்டும் உட்காந்துருக்கும். அப்போ இவங்க வெளியூர் போகிறது இதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ குழந்தை கிடைக்குதுன்னா குழந்தைக்கு அப்புறம் பிரச்சனை ஆப்ரேஷன் ஒன்று இருக்கும். அஞ்சு எட்டுன்னா குழந்தை, குழந்தைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு யோகத்தை கொடுக்குது அப்படின்னா அடுத்த பிரச்சனையோட சேர்த்து கொடுக்கும். அப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் நல்லா இருக்குது, நல்லா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீ வெளிநாடு போ அப்படிங்கும். இப்போ சிம்ம லக்னத்துக்கு இந்த ஃபார்முலா பதினொன்றில் இருக்கிற குரு கொடுப்பாரு.
அடுத்ததா கன்னி லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கொளுத்த பாதகாதிபதி அப்படின்னு சொன்னா குரு பகவான் தான். குரு வந்து பத்தாம் இடத்துக்கு போறாரு. இப்ப பத்துக்கு போறாரு அப்படின்னா இப்ப நம்ம இவ்வளோ நாள் அந்த சிம்ம லக்னம் பத்துல இருந்து தொழில் இழந்துச்சு, அதெல்லாம் இப்ப ச guru peyarchi ஆனா நல்லா இருக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா குரு வரும்போது நீங்க செய்யற தொழில்ல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாம இருக்கும், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம இருக்கும். ஒரு ஒரு பெ பெரும் பணம், இப்போ நம்ம ஸ்டுடியோ இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு கேமரா தரமாக வாங்கி வச்சா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனால் நமக்கு கேமரா வாங்க பணம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அதை ஆக்டிவேட் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆளை தூக்கி உள்ளே போடுற மாதிரி இருக்கும். அவன் நமக்கு நம்ம மூளைக்கு தகுந்த மாதிரி செட் ஆக மாட்டான். இப்படிலாம் பிரச்சனை இருக்கும். அப்போது இதை ஒன்று நம்ம கற்றுக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும், இல்லை அதை கடனை உடனே வாங்கி போட்டு ட்ரை பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஆகும். இதுதான் அந்த பத்தில் இருக்கிற குரு. நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணுறதுக்கு ஒன்றை இழந்துட்டு இன்னொன்று ஏற்பாடு பண்ணுறதுக்கான டைமை தான் பத்தில் இருக்கிற குரு எடுக்கும்.
அந்த குரு அப்படி சிட் ஆகிற ஒன் மந்த்துக்கு முன்னாடி அருமையா ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு போகும். இது சிம்ம லக்னத்துக்கும் நடக்கும். மிதுனத்துக்கு வர்றாரு இல்லையா குரு, அப்ப கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு வருது.
ம், ம். ம்.
அப்போ ஒரு அவங்க செய்யற தொழிலை பங்கம் பண்ணுதுங்கிறதல்ல, அது வந்து ஒரு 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 ஸ்டாப்ல பண்ணி வச்சுட்டு போகும். அந்த அமைப்பு இருக்கும். ஆனா அது உபயம் பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப பாதகம்னா ஒரு பார்ட்னர்ஷிப்ல வந்து நீ போட்டு பண்ணிக்கோ, அல்லது ஒரு குடும்ப நபர்கள் மேல ஒரு நான் தொழில் பண்றேன் அப்படிங்கிறதுனால வேலைக்கு போனா இனிமேல் நான் சொந்தமா பண்ணலான்னு இருக்கேன், சொந்த தொழிலே ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருந்தாலும் கூட நான் சொந்தமா பண்றேன், அம்மா பேர்ல பண்றேன், இல்லைன்னா மனைவி பேர்ல பண்றேன் அப்படியெல்லாம் எடுக்கிற வாய்ப்பு உங்களுக்கு உண்டு.
சரி. அடுத்ததா துலாம் லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பாக்கியங்கிற இடத்துக்கு வருது.
சரி.
இப்போ மிதுனத்துக்கு வர்ற மே பதினாலு வர்ற குரு பாக்கியத்துக்கு வர்றாரு. இந்த பாக்கியத்துல இருக்கிற ஒரு ஒரு புதன் வீட்டுல குரு பகவான் ஆறாம் அதிபதி, உத்தியோகத்துக்கு உண்டான ஒரு கிரகம், முயற்சி பாவத்துக்கு உண்டான கிரகம், மூணு ஆறு. இந்த துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவரு இப்படிதான் கொளுத்த பாவிதான், குரு பகவான் கொளுத்த பாவிதான். ஆனா குருவுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு இல்லையா, ஒன்னு ஐந்து ஒன்பதை பார்க்கும்போது அந்த பாவம் பலப்படும்ங்கிறாங்க இல்லையா. அப்போ இந்த துலாம் லக்னத்துக்கு உண்டான அங்கீகாரமும் ஒரு நிம்மதியும் ஒரு தெளிவும், அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்மளை சுத்தி ஒரு சேஃப்டி வளையம் இருக்குதுங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பான விஷயம். நம்ம மற்றதை பத்தி யோசிக்கவே மாட்டோம் இல்லையா. அந்த மாதிரி இந்த குரு பார்வை துலாம் லக்னத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவா இந்த வருஷம் இருக்கும். பெருசா யோகம் பண்ணுதுங்கிறத விட அவங்கள பாதுகாப்பா வச்சுக்கும். அப்போ உண்மையாலுமே அவங்க முயற்சிக்கு உண்டான எஃபர்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது படிப்பா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், செகண்ட் மேரேஜா இருக்கட்டும். ஏன்னா துலாம் லக்னத்துக்கு ஒன்பதுங்கிறது செகண்ட் மேரேஜ் சொல்றது. அப்ப ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனையாகி செகண்ட் மேரேஜா இருக்கட்டும், இவங்க எஃபோர்ட் என்ன போட்டுட்டு இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தவாறு அவங்களோட எண்ணங்களை சக்சஸ் பண்ணி கொடுக்கும்.
சரி, அடுத்ததா விருச்சிக லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
இப்ப விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் பூர்வ புண்ணியாதிபதி, தன பஞ்சமாதிபதிம்பாங்க.
சரி.
அவங்க வந்து அதாவது நம்மளுடைய முன்னோர்களை சொல்றது, சொத்து பத்தை சொல்றது, இதெல்லாமே குரு பகவான் தான். தான் கற்ற கல்வி, அந்த கல்வியினால நம்ம அடைஞ்ச நாலேஜ், இது எல்லாமே குரு சொல்ற விஷயம்தான். ஆனா மேக்சிமம் விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி இவ்வளவு யோகத்தை வச்சு இவ்வளோ தன்னுடைய புத்தி, குடும்பம், தனம் இதெல்லாம் இவ்வளவு கௌரவமா வச்சிருக்கக்கூடிய குரு இருக்கான்னா இருக்காது. இவ்வளவு யோகாதிபதி தானே. துலாம் லக்னத்துக்கு பரம எதிரிங்கிறாங்க. இதுக்கு பண்ற ஒரு நாலேஜை கூட விருச்சிக லக்னத்துக்கு கொடுக்காது. அந்த அளவுக்கு ஈகோவா டாமினேஷன் ஆயிரும். ஆக்சுவலா இப்போ வந்திருக்கிற சனி பயிற்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த எட்டுல வர்ற குரு இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியோ, போராடி ஒரு கல்யாணம், போராடி ஒரு சொத்து பத்து, தனபாவங்கள், வெளிநாடு போற யோகங்கள், எட்டு தனாதிபதி எட்டுக்கு போகும்போது வெளிநாட்டுல இருந்து கரன்சி வர்றது, இல்லை ரெண்டு மூணு பிரான்ச்சில் வேலை பார்க்கறது, பணம் பல வழியில வருங்கிற மாதிரி அதிர்ஷ்டங்கிற இடமும் எட்டு தானே. அப்போ அதிர்ஷ்டங்கிற இடமே கம்யூனிகேஷன் இடமா இருந்ததுன்னா அப்போ ஒரு சம்பளமா இல்லாம நாலு சம்பளத்துல வருமானம் வருங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது அது தலகணமா ஈகோவா மாறும்போது இங்க வெடிக்கும். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, சுத்தமா பீச பிடிக்கி விட்டுரும். அப்போ இந்த விருச்சக லக்னம் யோகங்களும் இருக்கு, அங்கீகாரங்கள் இருக்கு, ஆனா கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும்.
சரி சரி இருக்கு.
ஆனா இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கையோ காலோ கட்டு போடுறது கன்ஃபார்ம்.
இன்னும் கூலா சொல்றீங்க. சரி, அடுத்ததா தனுசு லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துக்கு குரு வர்றாரு. ஸ்ட்ரைட்டா நேரடியா தனுசு லக்னத்தை பார்ப்பார், மிதுனத்துல இருக்கிற குரு. இப்ப இதுல சொல்ற விஷயம் என்னன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒன் இயருக்கும் இதுதான் நடக்கும்னா நான் அதான் சொன்னேன், ஒரு அஞ்சு மாசத்துல அது அதிசார ஓட்டத்துல போகுது வருது, ஒரு இடத்துல இல்லாம இருக்கும். இப்ப நம்ம கல்யாணம் நடக்கும்னு சொல்லுவோம். இப்ப தனுசு லக்னத்துக்கு ஏழுல இருக்கிற குரு கல்யாணமே ஆகாதவங்களுக்குலாம் இந்த வருஷம் கல்யாணம் ஆகுமையா, குருபலன் இருக்குது, குரு ஏழுக்கு வந்துட்டாரு, கலத்திரஸ்தானத்துக்கு குரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த குரு நிலையா இருக்க மாட்டார் இல்லையா? அப்ப சட்டுன்னு எடுத்தோடனே ஆரம்பத்திலேயே ஒரு வரனை கொண்டு வந்து கொடுக்குதுன்னா டப்புன்னு பண்ணிடணும். ஒரு ஒரு பணம் கொடுக்குறாங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா டக்குன்னு அதை விஷயத்தை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு இடத்துல இருந்து வருது, அது தகவல் தொடர்புக்கு உண்டான இடம். அப்போது டக்குன்னு ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா அதை நம்ம அதை அப்போவே வாங்கி பைக்கில் போட்டுக்கணும். அந்த மாதிரி அதை நான் நம்ம நான் பார்க்கலாம் அப்படின்னம்னா அதுக்கப்புறம் நடக்காது. இந்த குரு இந்த மாதிரி தான் யோகத்தை பண்ண வருது,
சரி, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதையும் புரிஞ்சுக்கணும். தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு அப்படிங்கிறது இங்க பார்க்கறது நம்ம பார்ட்னருக்கு தான் ஃபேவரா பார்க்கும். நமக்கு எடுக்கும்போது ஏழு மூணு பதினொன்று ஆசைகளை அபிவிருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கு. பொதுவா நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுல கௌரவம் பார்க்கக்கூடாது.
ம் ம் ம்
ஆசைப்பட்டா அதை அடைஞ்சிடணும். அது போய் நல்லதா கெட்டதான்னு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கையில கிடைச்சது வாய்க்கு கிடைக்கலைங்கிற மாதிரி போயிடும்.
சரி,
இந்த பலன் தனுசு லக்னத்துக்கு உண்டு.
அடுத்ததா இந்த மகர லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
மகர லக்னத்திலேயே தான் குரு நீசம் ஆவார்.
ம்
அப்போ அவரு போய் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கார். நோய்ங்கிற ஸ்தானத்துல குரு இருக்குது அப்படின்னா கடன் கொடுப்பாரு நிறையா.
ஓ
மகர லக்னத்திற்கு கடன் கொடுப்பாருங்கிறத விட கடனை நிறைய அடைக்க வைப்பார்.
ஓ
அப்போ என்னன்னா, நீங்க சின்ன சின்ன கடன்லாம் வாங்கியிருந்தாங்க, இப்போ ஏழரை வேற பின்னி படல் எடுத்துக்கிட்டு இருக்கிற மகரத்துக்கு இப்போ முடிய போகுது. அப்போ எங்கேயாவது அங்கே மாதிரி நாய் வாய் வச்ச மாதிரி எல்லா இடத்துலையும் வாங்கி வச்சிருந்துருப்பாங்கன்னு வைங்களேன். இது என்னன்னா, ஒரு ஒரு பேங்க்ல ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு வாங்கி இந்த கசமுசான்னு இருக்கிறதெல்லாம் முடிச்சிரு, இந்த சனி கொடுத்ததெல்லாம் முடிச்சிரு, மொத்தமாக ஒரு டீசெண்டான கடனாக வச்சுக்கோ, ஒரே கடனாக வச்சுக்கோ, கௌரவ கடனாக, அவன் வந்து கேட்கவும் மாட்டான், நீ கரெக்டாக பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வட்டியும் கம்மியாக நமக்கு அது கௌரவ கடனா அது இருக்கும் ஆறாம் இடம்.
சரி, ஒரே கடை.
அதுவும் வெற்றி ஸ்தானத்துக்கு வந்து போகுது அப்படிங்கும்போது ஒரு காரியங்கள்ல ஒரு போட்டி, ஒரு பந்தயங்கள், எதிரியில ஒரு கேஸ் போட்டிருக்கோம் அல்லது டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருவாரு.
பண்ணி கொடுத்துரும்.
கேஸ்லாம் இருந்ததுன்னா ஜெயிச்சிரும், அது கேட்கவே வேணாம் மகர லக்னத்துக்கு.
ம் ம் ம். சரி.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு. பொருளாதாரங்கிற இடத்த பார்க்குது. அப்போ பணம் வேணும்னா கொடுக்கும், ஆனா சம்பாரிச்சு கொடுக்குதான்னா ஆறுல உட்காந்து தான் கொடுக்குது. அப்ப என்னன்னா இன்னொருத்தங்கிட்ட இருந்து எதிரிகிட்ட இருந்தா நமக்கு காசை கொடுக்குது. அப்போ அது வந்து ஒரு எதுக்கு யூஸ் பண்றோம், ஏன் கோடிக்கணக்கிலையும் கிடைக்கலாம், கம்மியாகவும் கிடைக்கலாம், நமக்கு தேவையான்னு தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணணும்.
ம். அடுத்ததா கும்ப லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனாதிபதி லாபாதிபதியே குரு பகவான் தான்.
சரி.
இவர் பூர்வ புண்ணியம்ங்கிற இடத்துக்கு போறாரு. புத்திரஸ்தானங்கள் எல்லாம் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் இப்போ குழந்தை கிடைக்கும். ஒரு மேக்சிமம் கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துல கொஞ்சம் கை வைக்கும் பொதுவாகவே கும்ப லக்னம்.
ஓ.
அதுவும் சதயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டாகி குழந்தை கிடைக்கிறதுக்கு சதயம் நிறைய பேர் குழந்தையே இல்லாதவங்களாம் இருப்பாங்க, ஆண் வாரிசு இல்லாதவங்க இருப்பாங்க, நிறையவே இருப்பாங்க. அப்போ என்னன்னா இந்த அஞ்சுக்கு போகிற குரு அந்த புத்திரஸ்தானத்துல ஈஸியாக உங்களுக்கு கொடுக்கும். சொத்தினுடைய பேங்க் பேலன்ஸினுடைய அமைப்பெல்லாம் அதிகமாகும். இப்போ இதுல என்னன்னா அஞ்சு அப்படின்ற குரு பார்க்கறது வந்து பாக்கியங்கிற இடத்த பார்க்கும். அப்ப என்னன்னா ஒரு ஒரு விரும்பி கல்யாணம் பண்ற யோகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு குடும்பத்தை மனசுக்கு பிடிச்ச மாதிரி குடும்பத்தை அமைச்சுக்கிற அமைப்பு, இதெல்லாமே கும்பலக்கணத்துக்கு உண்டு.
ம், ம்.
அதாவது டீசெண்டாக விரும்பி கல்யாணம் பண்றவங்களாம் அரேஞ்சு, லவ் அண்ட் அரேஞ்சு இதெல்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும். இது மட்டுமல்ல, இப்போ நம்ம வண்டி வாகனங்கள் சொத்து பத்துக்கள்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
ஏன்னா கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் சனி அங்கே இருந்தார். இப்போ நம்ம வெளிநாட்டில் இத்தனை நாளாக இருந்தேன், நான் பூர்வீகத்துக்கு வரணும் அப்படின்னா இப்போ வரலாம். இத்தனை நாள் அங்கே இருந்தோம், இனி நான் அங்கே வர்றேன் அப்படின்னாலாம் பசங்கள்லாம் மறுபடியும் மாற்றிட்டு நம்ம ஊருக்கு வர்ற, இந்தியாவுக்கு வர்ற அமைப்பெல்லாம் கூட நிறைய கும்பலக்கணங்களுக்கு நடக்கும்.
ம், ம்.
அது மட்டும் இல்லை, இந்த குரு மிதுனத்துல இருந்து கும்பத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறது அப்படிங்கிறது நிறைய கோவில்கள் வந்து சுதந்திரமா இயங்கும் நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா.
ஓ.
இப்போ நம்ம கும்ப பெரிய பெரிய அங்கீகரிக்கப்பட்ட ஆலயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தில் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. முக்கியமான ஸ்தலங்கள் தான் எல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. நிறைய கோயில்கள் காணாமல் போயிட்டு இருக்குது. இனிமேல் அதெல்லாம் வந்து இப்போ இந்த குரு பார்க்கறதுல, அதுவும் பாருங்க, ஆண்டவனுடைய ஒரு வருஷத்துக்கு இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும், ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு தான் இருப்பாரு. இருந்தாலும் அந்த கேப்ல அதுகளுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும், இறைவனுக்கே ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. கும்பத்துக்கு கும்ப கலசம்னு சொல்றோம் இல்லையா?
கும்ப கும்ப ஆமா ஆமா ஆமா.
அப்போ சீதமடைந்த நிறைய கோவில்கள் அதெல்லாமே வந்து கையகப்படுத்தப்படும் நினைக்கிறேன் நான்.
அடுத்ததா இப்ப வந்து மீன லக்னம், இவங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்கு?
இப்ப குருவுக்கு நம்ம இன்னொரு விஷயம் பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம வந்து மீனைத்தான் சொல்லுவோம், மீன் தான் சொல்லுவோம். மீனுக்கு இறப்போடு, நழுவுற மீன்ல கழுவுற மீன், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் அந்த மீனத்துக்கு. அப்போ அங்க அந்த மீனம் அப்படிங்கிறதும் சுவாசம், இதுல ஒரு வாஸ்துல ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒரு இடத்துல உயிர் இல்லை, காத்து சுத்தமா இல்லை, ஜீவன் இல்லை அப்படின்னா நீ மீன் கொண்டே வளர்த்துனீன்னா மீன் செத்து போச்சுன்னா அந்த இடம் வாஸ்து சரியில்லாத வீடு. அதுதான் வாஸ்து மீனுன்னு பேர். வாஸ்து மீனை வச்சீங்கன்னா அந்த வீடு வாஸ்துப்படி இல்லைங்கிறது அந்த மீன் சொல்லுமாமா. அங்க சரியான காற்றோட்டம் இல்லை அப்படின்னு அந்த மீன் செத்து போயிருமாமா. அந்த ஒரு விஷயத்துக்கு தான் மீன் படம், மீன் இதெல்லாம் வைங்க, வாஸ்து குறைபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த தன்மையை கொண்ட ஒரு குரு நாலாம் இடம் சுகஸ்தானம்ங்கிற இடத்துல போய் உட்கார்றாரு. இப்போ இவர் உட்காருன்னா ஸ்ட்ரைட்டா முதல்ல பத்தை தான் பார்ப்பாரு. அப்போ பத்தை பார்க்கும்போது என்னன்னா இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரமோஷன் பக்காவா இருக்கும். இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். சில பேர் வேலையை விட்டுட்டு கூட வருவாங்க. ஏன் அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்குது இல்லையா, இந்த சொகுசா வீட்டில இருந்து பார்க்குறவங்க வீட்டில் இத்தனை நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களாம் கம்பெனிக்கு வர சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் இடங்கள் சேஞ்ச் ஆனாலும் அவங்க தொழில் மாற்றமாக இருந்தாலும் ப்ரமோஷனோட கிடைக்கிற அமைப்பு ஒன்று உண்டு. இன்னொன்று என்னென்னா இந்த நாலுல இருக்கிற குரு எட்டு பன்னெண்டை பார்க்கும். அப்போ மீனத்துக்கு இப்போ ஜென்மசனி இந்த வருஷம் அது இருக்குது இல்லையா, ஜென்மசனி போகும். இந்த சனினால கொடுக்கக்கூடிய சோர்வு, மன கஷ்டம், கசப்பு இதெல்லாம் பாதிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இந்த குரு நாலு எட்டு பன்னெண்டை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மருந்து ஆறுதலா போடும், நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த எட்டு பிரச்சனைங்கிற இடத்த பார்க்குறாருல. அப்போ ஒரு வண்டி கொண்டு வந்து இடிக்க வர்றான் அப்படின்னா நீ இந்த வண்டி இடிச்சுட்டு போடாங்கிற மாதிரி இன்னொருத்தனை இடிச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம தப்பிச்சுக்கலாம், அது எவன் மேலேயே போய் இடிக்கும்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காப்பாத்தும் குரு பார்வை. நிறைய பிரச்சனைகள்ல இருந்து மீனராசி மீன லக்னத்துக்கு வந்து இது சொல்யூஷனா இருக்கும் இந்த வருஷம் குரு.
ஸோ பன்னிரெண்டு லக்னத்துக்கும் இந்த guru peyarchi எப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. எதுலெல்லாம் ஒவ்வொரு லக்னமும் வந்து கவனமா இருக்கணும், எதெல்லாம் அவங்களுக்கு வந்து ராஜயோகம் கொடுக்கும், எதெல்லாம் வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றிம்மா.